இப்போ பார்த்தோன்னா காவேரி கன்சீவாக இருக்கிற விஷயத்த விஜய்கிட்ட சொல்லவங்களையும் அந்த பாடாக இருக்குது. ஏன்னா நம்ம விஜய்கிட்ட வந்து என்ன செய்றாங்கன்னா, வெண்ணிலா வந்து உங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படி இப்படி சொல்லிட்டு ஒரு கையில் இருக்க ரிங்கை காமிச்சிட்டு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா விஜய் வந்து நம்ம காவேரி கோயிலுக்கு வர சொன்னாங்களே சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. அதில் ஏதோ ஒரு விபத்து நடந்துருது. அதுக்கடுத்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா ரெண்டு பேருமே ஒரு ஒரு சைடு நிற்கிறாங்க. வெண்ணிலா ஒரு சைடு, காவேரி ஒரு சைடு நின்றுட்டு நம்ம வெண்ணிலா சொல்கிறாங்க, இவர் தான் என்னுடைய ஹஸ்பண்டுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காவேரி செம்மையாக ஷாக் ஆகிறாங்க. எந்த ஆதாரம் இருக்குன்ற மாதிரி கேட்குறப்ப அவர் போட்ட ரிங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கை காமிக்கிறாங்க. நம்ம வெண்ணிலா வந்து ரொம்ப கோவமாக வேற பேசுகிற மாதிரி, விட்டு கொடுக்காம காவேரி விட்ட விஜய் எனக்கு மட்டும் தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி. காவேரி எதுவுமே சொல்லாமல் அப்படியே மனசு இறுகி போயிடறாங்க. தன்னோட வயிற்றுல இருக்க குழந்தைய ஆசையாக சொல்லணும்னு நினச்ச விஷயத்தக்குள்ள சொல்லாமல் வந்துடுறாங்க. அதுக்கடுத்து வீட்டில் வந்து இந்த விஷயத்தக்குள்ள சொல்ல முடியாத பாவி ஆயிட்டேனே சொல்லிட்டு கதறி அவங்களாம் அழுதுட்டுருக்காங்க. அதே டயத்தில் உடம்புக்கு வேற முடியாமல் வாமிட் இதெல்லாம் வருது. கடைசியில் அவங்க அம்மாவும் அக்காவும் கண்டுபிடிச்சிறாங்க. அதுக்கடுத்து என்ன முடிவு எடுப்பாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசு வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.